ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம அபி கிட்ட வந்து ராகவ் வந்து பேசுகிறாரு. ஏன் தான் அபி இப்படி டக்கு டக்குன்னு நீ முடிவு எடுக்கிற, இதால் எவ்வளோ குழப்பம் ஆகுது பார்த்தியா? நம்மது ஆமாம், அந்த நர்ஸ் வந்து சொன்ன பிறகு நான் என்ன பண்ண முடியும்? சரி, உனக்கும் உங்கள் காதலிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு தான் இவ்வளோ ஸ்டெப் எடுத்தோம், இப்படியெல்லாம் ஆக நான் ஏன் நினைப்பேன்? நம்மது ஓ, யார் வந்து எதை சொன்னாலும் நீ நம்பிடுவ, ஆனால் நீ என்ன நீ நம்ப மாட்டியான்னும் போது போதும் ராகவ், உங்களை நம்பினதெல்லாம் போதும், அதால் தான் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணோடையே நீங்கள் சேர்ந்து வாழணும்னு தான் நான் இப்படி முடிவு எடுத்தேன். ஆமாம், இந்த அம்மா ரொம்ப வள்ளல் ஃபேமிலி, எனக்கு நல்லது நடக்கணுன்ட்டு இந்த அம்மா எதோ ஒன்றா செய்யும். சரி, இப்போ நீ சொன்னன்ட்டு நான் ஒத்துக்கினேன், இதே நான் சொல்லி நீ இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்கன்னா நீ ஒத்துக்குவியா? ஏன்னா உன் மனசு பிடிவாத மனசு, என் மனசு சொன்ன உடனே மாறினால, ஏன்னா அந்த ராகவ் தானே ஏமாந்து கிடக்குறான் அன்ட்டு அதால் தானே நீ ஏறி மேய்க்கிற. நமது இந்த மாதிரி பேசுகிற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. ஆமாம், உண்மையை பேசுனா உனக்கு கோவம் தான் அபி வந்துட்டு ராகவ் வந்து உரிமையாக பேசுகிறார்.